Treasurer, Hockey India and President, Hockey Unit of Tamil Nadu. I request Mr. Joseph Selvan, Chief Rohidas, Captain. So they are the one Hockey Face
ஆ, எடுத்துங்க சார், நான் எடுத்துக்கிறேன்.
It shows that we are a very powerful team. அதுக்காக தான் அந்த
Lion also powerful, tiger also powerful.
<laughs> No, it's not that. Like, we didn't have any intention like that. We feel like Dragon is a very powerful name. That's why we kept that. But anyway, Tamil Nadu is already there in the name, இல்ல?
காஞ்சிபுரத்துல இருந்து உருவானது. அது ஹிஸ்டரி எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அது காஞ்சிபுரத்துல இருந்து உருவாகும்.
டிராகன் நீங்க இந்த டீம் உருவாக்கிருக்கீங்க. இதுல வந்து நம்ம தமிழ்நாடு பிளேயர்ஸ் வந்து எத்தனை பேர் எடுத்திருக்கீங்க? இந்த டீமுக்கு வந்து நம்ம தமிழ்நாடு பிளேயரை வந்து கேப்டனா வைப்பீங்களா?
கேப்டன் வந்து அமித் ரோஹிதாஸ், உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணிட்டோம்.
ஓகே.
அவர் வந்து 2 ஒலிம்பிக் ஆடி இருக்காரு, நிறைய வேர்ல்டு கப் ஆடி இருக்காரு. அவர் லீடர்ஷிப், அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ், இன்டர்நேஷ்னல் மேட்சஸ் நிறைய ஆடி இருக்காரு. அது இந்தியா உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். தமிழ் அந்த வரிசையா நான் அங்கிருந்து ஆரம்பித்தேன். கார்த்தி இந்தியா இப்போ கரண்டா இந்தியா ஆடிக்கிட்டு இருக்கிறாரு சீனியர் டீம்ல. அதே மாதிரி இது நம்ம செல்வராஜ் நேவி டீம்ல இருக்கிறாரு. பிருத்திவி நம்ம மெயினா நம்மளுடைய தமிழ்நாட்டு டீமுடைய கேப்டன், அவர் சீனியர் டீமுடைய கேப்டன். அதே மாதிரி அருண் இப்போ இந்தியா கேம்ப்ல இருக்கிறாரு. அவர் ஜூனியர் இந்தியா கேம்ப் ஸ்டார்ட் ஆனதுல இப்போ இருக்கிறாரு. 4 பிளேயர் இருக்கிறாங்க.
Okay, thank you sir.
கோச்சஸை develop பண்ணணும்னு ஆரம்பிச்சாங்க. கோச்சஸ் வந்து அப்கிரேட் பண்ணணும், அப்டேட் பண்ணணுங்கிறத ஆரம்பிச்சாங்க. கரெக்டா நம்ம தமிழ்நாடு ஸ்கூல் லீக்குங்கிறத இன்னைக்கு 2 இயரா போயிட்டு இருக்கு. அதை வந்து அந்த ஸ்கூல் பிடி மாஸ்டர்ஸ்க்கு வந்து நம்ம வந்து ஒரு கோச்சஸை வந்து நம்ம வேர்ல்டு கிளாஸ் கோச்சஸை வச்சு ஒரு கிளாஸ் எடுத்தோம். நிறைய நுணுக்கங்கள் அன்னைக்கு வந்து ஒன் டே ஃபுல்லாவே பேசப்பட்டுச்சு. ஒவ்வொரு கோச்சஸும் வந்து the top coaches அன்னைக்கு அட்டன் பண்ணுவாங்க. பிசியோஸ் அண்டு நம்ம ஸ்ரீஜேஷ் எல்லாருடைய ஸ்பீச்சும் வந்து அந்த கிளாஸ் வந்து ரொம்ப அது மேடத்துடைய அந்த முன்னெடுப்புல அன்னைக்கு வந்து அருமையா நடத்துனாங்க. அது பாரத் யூனிவர்சிட்டியுடைய ஈவெண்ட்டு. அந்த ஈவெண்ட்ல வந்து அந்த எல்லாருக்குமே நான் இப்போதான் பேசினேன். அவங்களுக்கு அந்த குரூப்பா நாங்கள் கிரியேட் பண்ணியிருக்கோம். அவங்கள இனி இனி அடிக்கடி மீட் பண்ணி அதிகமாக அவங்கள புஷ் பண்றது வந்து உமன் டீமும் ஜூனியருக்கு அடுத்தால போகணுங்கிற எண்ணத்துல இன்னொரு இப்பதான் ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னொரு 2 வருஷத்துல உங்களுக்கு ரிசல்ட் சொல்லுவாங்க.